தோப்பூர்ல இருக்கிறோம் திருகோணமலையில வந்து இந்த தோப்புன்னு சொல்லுற ஒரு கிராமம் ஒன்று இருக்குது ஃபர்ஸ்ட் டைம் இந்த கிராமத்துக்கு நான் விசிட் பண்ணிக்கிறேன் இதுக்கு முதல்ல நான் இந்த கிராமத்துக்கு வந்தது இல்லை தோப்பூர்ல இருக்கிறோம் தோப்பூர்ல பாத்தீங்கன்னு சொல்லி இப்போ நோமலாக இந்த கடையை பார்த்த உடனே இந்த கடையிலிருந்து சாப்பிடணும் மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று வந்தது சோ அதுதான் நான் சாப்பிட வந்தோம் பாத்தீங்கன்னா சொன்னா சுட பொல் ரொட்டி போட்டு கொண்டு இருக்கிறாங்க தேங்காயே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க சோ தேங்காய் எல்லாம் போட்டு சுட என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பொல் ரொட்டி சுட்டு தராங்க சோ நாங்கள் இன்னும் பகல் சாப்பாடு சாப்பிடல பகல் சாப்பாடு பாதா இன்னைக்கு நாங்க தோப்புக்கு வந்த நாங்க இதை சாப்பிடலாம் நாங்க இருக்கிறோம் சுட சுட போட்டிருக்கோம் சாப்பிடுங்க சாப்பிடுவோங்க சொல்லி சொல்லிப்பா நிறைய தேங்காய் போட்டிருக்கீங்க போல நிறைய தேங்காய் போட்டு யாரும் நிறைய வீட்டில் கூட இந்த அளவுக்கு தேங்காய் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு நிறைய தேங்காய் போட்டு நல்லா செஞ்சுக்க உண்மை நல்லா டேஸ்ட் ஆகி டீசாங்க பொல் ரொட்டியும் டீயும் உண்மையிலே அந்த டீ என்ன சொல்றது சொல்லு வார்த்தைல அந்த டீ ஒன்று பிடிச்சா அந்த அளவுக்கு நல்லா ஆகிது இப்படியான டீயெல்லாம் குடிக்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறவு இப்படியான இடங்கள்ல மட்டும் எங்கேயாச்சும் ஒரு கடையில் தான் இப்போ இருக்கும் ஸோ என்ன சொல்றது உண்மையில் அருமையாக இருக்குது கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த குளத்தாலே நிறைய பயன்கள் அடைந்து கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா சொன்னா இன்னும் நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அந்த கிராமத்தில் அந்த இந்த குளத்தில் வந்து மீன் இருக்கிறாங்க ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம் இப்போ தான் அந்த கிராமத்துக்கு போயிட்டு வந்தோம் உண்மையிலே அந்த கிராமம் பார்ப்பீங்களா இருந்தால் இன்னும் ஆஹ் ஆரம்ப கால அதாவது தொண்ணூறு காலத்தில் இருந்த இன்னும் கட்டிடங்கள் அப்படி இருக்குது சில பள்ளி வாயில்கள் பாப்பீங்களா இருந்தா இன்னும் புனர் நிர்மாணம் செய்யப்படாம இருக்குது ஒரு சில பள்ளி வாயில்கள் வந்து புதுசாக கட்டப்பட்டிருக்குது பழைய கட்டிடம் இருக்கிற பழிவாயல்களையும் கண்டம் சில கட்டிடங்களையும் கண்டம் மக்களும் அதிகமான மக்கள் வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிற மக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க அது முட்சந்திய ஒன்று இருக்குது அந்த முச்சந்தியை சு சுத்தி நிறைய கடைகள் இருக்குது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கும் அந்த கடைகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு இருந்தாலும் சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது இந்த தோப்பு சொல்றது ஒரு கிராமம் நகரம் இல்லை ஒரு கிராமம் ஸோ அந்த கிராமத்துக்குரிய சாயல் அப்படியே அந்த தோப்பூரில் இருக்குது மக்களும் அந்த கிராமத்துக்குரிய சாயலில் மக்கள் அப்படி இருக்கிறாங்க ஆனால் எல்லோரும் பார்ப்பீங்களா இருந்தால் படித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க சில ஊர்களில் நீங்கள் போவீங்களா இருந்தால் புதுசாக ஆளை பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க பேசுவாங்க அப்படி இல்லை அதிகமாக வந்துட்டு சில ஊர்களில் அப்படியான பண்புகள் இருக்குது இந்த ஊரில் இருக்கிற மக்கள் பார்ப்பீங்களா இருந்தால் நல்லா ஆதரிக்கிறாங்க நல்லா பேசுகிறாங்க நல்லா பழகுறாங்க இந்த விஷயத்த எனக்கு காணக்கூடியதாக இருந்தது ஸோ உண்மையிலே பார்ப்பீங்களா இருந்த வீடியோவில் நீங்க பாருங்க முக்கியமான முக்கியமான விஷயங்களை நீங்க காணக்கூடியதாக இருக்குது நாங்க என்ன செஞ்சோம் சொன்னா தோப்பூர் டவுனுக்குள்ள அதாவது அந்த தோப்பூர் ஊருக்குள்ள இண்டர் ஆயிரத்தோடைய ஒரு முச்சந்தி ஒன்று இருக்குது அந்த முச்சந்தியில் கொஞ்சம் தூரம் நாங்கள் போனோம் திரும்ப வந்து ஊருக்குள்ளே ஒரு ரவுண்ட் ஒன்று போய் வந்தோம் மக்களோட இறங்கி கொஞ்சம் கொஞ்சம் பேரோட நாங்கள் பேசினோம் பேசின வகையில உண்மையில மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்றதை எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது திருகோணமலைக்கு வரவங்க நிறைய பேர் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க இந்த ஊருக்கு விசிட் பண்ணி இருக்க மாட்டாங்க ஏன்னு சொன்னால் தோப்புன்னு சொல்லுறது ஒரு மெயின் பாதையை விட்டு ஒரு தூரத்துல தான் இந்த தோப்பூரானது இருக்குது ஸோ நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த தோப்பூருக்கு வந்திருக்கிறேன் நீங்க தோப்பூருக்கு வர வேண்டிய தேவைகள் அல்லது கட்டாயம் ஊருக்கு நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும் வேண்டிய தேவைப்பாடுகள் இருந்தால் தான் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த ஊருக்கு வரலாம் என்னென்னு சொன்னா இந்த ஊரால போறதுக்கான வேற வழிகள் இல்லை ஸோ அதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது இந்த குளத்தை பாருங்க உண்மையிலே இந்த நேரத்திலேயும் இந்த குளமானது நிரம்பி வழிந்து காணப்படுது அதனால தான் நான் நினைக்கிறேன் இந்த குளம் இருக்கிறதால தான் இங்க இருக்கிற மக்கள் பிரதான தொழில் விவசாயமாக இருக்கும் நான் நினைக்கிறேன் உண்மையிலேயே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க எங்களுடைய பேஜை பண்ண மறக்காதீங்க அதோட யூடியூப் சேனலையும் பண்ண மறக்காதீங்க